ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கான நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி எங்கள் டே எப்படி போகுது, என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத விஷயமெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சைக்கிள் ஆ வா, மழையை பார்க்கலாம். மழை அது பாட்டுக்கு பெஞ்சிட்டே தாங்க இருக்கு. பார்த்தீங்களா, நல்லா மழை பெய்யுது, தண்ணியாக தான். தோட்டத்தில் வேலை செய்யணும்னு சொல்லி பொருளெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். ஆனால் மழைனால முடியலைங்க. இருந்தாலும் தோட்டத்துக்கு எல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு தான் வரணுங்க. என்னாச்சு இச்சாயா?
எல்லாம் மழை, குளிர், காய்ச்சல் காய்ச்சல், சுமை.
காய்ச்சல், சுமை அப்படின்னா இருமல். என் வீட்டுக்காரங்களுக்கு வந்துட்டு காய்ச்சலுங்க, சரியான ஜலதோஷம், காய்ச்சல். பாப்பாவுக்கு கொஞ்சம் குறையுமே இவருக்கு வந்துருச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் தலைவலி, ஆ பயங்கரமான தலைவலி, ஜலதோஷம் ரொம்ப பிடிச்சிருக்கு, இருமலுங்க. அது சுமை அப்படின்னா இருமல்னு அர்த்தம். அதனால இன்னைக்கு ரெஸ்ட்டு, கடைக்கு போகலங்க. ஸோ தோட்டத்துக்கெல்லாம் போகணும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் மழை வேற பெய்யறனால அதுவும் முடியல. இருந்தாலும் நான் மட்டும் போய் சுற்றி பார்த்துட்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேங்க.
குளிர் அடி.
ரொம்ப குளிர் அடிக்குதான். சரி, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. ஏஜே ஸ்கூலுக்கு போயிட்டு வா. பாய், டாட்டா. ம் கார சாரமாக கொஞ்சம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்காருக்கு ஜலதோஷம் காய்ச்சல் நான் சொன்னேன் இல்லையா, அதனால மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த மீன் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், குழம்பு வச்சாலும் நல்லா இருக்கும். அப்புறம் தேங்காய் எல்லாம் போட்டு மீன் பீரை அப்படின்னு சொல்லி ஒரு ரெசிபி இருக்கு, அதுவுமே சூப்பரா இருக்கும். நாங்க இது ரெண்டும் பண்ண போறது இல்ல, மீன் வறுக்க போறோம். ம் கொஞ்சம் அதிகமான பெப்பர் எல்லாம் போட்டு அந்த சளி பிடிச்சதுக்கு அதுக்கும் இந்த மீன் வறுத்து கொடுத்தா கொஞ்சம் பெட்டரா இருக்குமே அப்படின்னு அதான் அந்த மீன் எடுத்திருக்கோம். அதை வந்துட்டு நம்ம கிளீன் பண்ணிக்கலாமா? குட்டி குட்டி மீன். ஜெயா ஜெயா இங்க பக்கத்துல கொண்டு வந்து காமிங்க அந்த மீனை.
ஆ
இந்த அந்த குட்டி குட்டி மீன் பாத்தீங்களா? மீன் பாத்தீங்கன்னா அந்த கருவாடு இருக்கும் பாத்தீங்களா, குச்சி கருவாடுன்னு சொல்லுவோம்ல, அவ்வளோ அதான் இருக்கு. இது பேர் இங்க வந்துட்டு ஒழுகா. ஆ ஒழுவா, கொழுவா, ஒழுகா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ கொழுவா கொழுவா கொழுவா.
ஆனா டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கும். இதை வந்து நம்ம கிளீன் பண்ணிக்கலாமா? கிளீன் பண்றது வந்து கொஞ்சம் டாஸ்க் தான், இருந்தாலும் அதை நம்ம பண்ணணும்ல. இந்த மீனோட வாலு இந்த சைடுல வந்து குட்டியா இருக்கும் பாத்தீங்களா, இதையுமே இப்படி கட் பண்ணிட்டு இந்த தலைக்கிட்ட வந்து இப்படி கட் பண்ணி இந்த இதை வந்து இந்த இப்படி ஒரு கட்டிங் கொடுத்துட்டோம்னா சுத்தமாயிரும். குட்டி குட்டி மீனா இருந்தாலும் சுத்தம் பண்றது வந்து ஈஸியா சுத்தம் பண்ணிடலாம். என்ன உள்ள இருக்கிற இந்த அழுக்கெல்லாம் வந்து கண்டிப்பா போயிடணும், இல்லாட்டி அது ஒரு பேடா இருக்கும், ஸ்மெல் அடிக்கும். இப்போ சாப்பிட்றதுக்கு வந்து கவிச்சியா இருக்கனால பிடிக்காது. அவ்வளோதான். பாத்தீங்களா, இன்னொரு மீன் எடுத்துக்கிடுவோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த வாழை தான் இப்படி பொடிசா கட் பண்ணிட்டு, இந்த சைடில் பார்த்தீங்கன்னா குட்டியா இருக்கும், அதையுமே தான் இப்படி வச்சு இப்படி கட் பண்ணி, அடுத்து இந்த தலையை இப்படி கட் பண்ணி இதை வந்து இப்படி எடுத்துட்டோம்னா இந்தா இவ்வளவுதான், அது எல்லாமே வெளியில வந்துடும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி எல்லா மீனையுமே கட் பண்ணிக்கலாமா? ஆனால் இப்படி செதும்பல் எடுக்கிறதுக்கெல்லாம் செதும்பல் எல்லாம் இல்லை. என்ன சாயா?
ம்.
இங்கே பார்த்தீங்களா, இது மட்டும்தான் இருக்குது. அப்படி அவ்வளோதான். சிம்பிளாக ஒரு நிமிஷத்தில் இதெல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம்.
ഏയ് ഇങ്ങോട്ട് നോക്കി, കുനിഞ്ഞേ ഇരുന്ന് മീൻ വെട്ടുവാണോ?
ஆமாம், அப்போதானே சீக்கிரம் வெட்டிட்டு உங்களுக்கு சமையல் பண்ணி சாப்பிட கொடுக்க முடியும். அதனால
பக்கத்தில் இருக்கிறது என்னையும் பார்க்க வேணாம். இடையில ஒரு கண்ணிடையில் எங்கிட்ட எத்தி பார், நானும் இங்கே இருக்கு.
<laughs> பார்க்கலாம் பார்க்கலாமே.
இது என்ன மீன் வறக்கானானோ கறி வைக்கிறதுக்கா?
வறுக்கதான் சாயா.
வறக்கானா?
ம்.
கறி வைக்கிறதுக்கு மிளகா பொடி இட்டு கறி வைக்குமா, தேங்காய் இட்டு கறி வைக்குமா?
என்னப்பா, நான் தேங்காய் அரைச்சு அதிகமா மீன் குழம்பு வைக்கிறது இல்ல, மிளகாப்பொடி போட்டு வைப்பேன்.
ஆ ஆ
ஆனா தேங்காய் அரைச்சும் வைப்பேன், அதுவும் எனக்கு பிடிக்கும்.
ஓகே.
இதுவும் எனக்கு
അതെ അതെ. இந்த குக்கிங் எல்லாம் எப்படி படிச்சிருச்சது?
சமையல் பண்றது எப்படி பழகுனேன்னு கேக்குறீங்களா?
ஆ
எங்க அப்பா நல்லா சமைப்பாரு.
ஆ
எங்க அப்பாவை பத்த பாட்டி அம்மா அவங்க நல்லா சமைப்பாங்க.
ம் ம்
அப்புறம் இந்த சமையல் அப்படிங்கிறது வந்து மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாய்க்கு ருசியா நம்ம சாப்பிடணும், அவ்வளவுதானே.
ஆ
அப்புறம் நம்மளாவும் கொஞ்சம் ஐடியாவா நம்ம பிடிச்ச மாதிரி சமைக்க கத்துக்கிட்டோம்.
ஆ
அதை வச்சேவும் அப்படியேவும் வெரைட்டி வெரைட்டியா ட்ரை பண்ணி இப்போ ஏதோ ஓரளவுக்கு சமைப்பேன்.
ஆ ஆ. அப்போ அப்பா கைவிண்ணியத்தால் நமக்கு சூப்பராയിട്ട് மீன் கறி சிக்கன் கறி எல்லாம் சாப்பிடலாம்.
ஆமா ஆமா, அப்பாவோட அந்த கை பக்குவம்.
ம். ஆ அப்போ நம்ம ஒரு மாதம் முன்னாடி நம்ம வீட்டுக்கு போகுമ്പോൾ அங்கே நல்லா சிக்கன் கறி வச்சுருந்தது, நல்லா டேஸ்ட்டாக இருந்தது.
ஆமா, அப்பா தான் வச்சிருந்தாரு,
அப்பா வச்சுருந்தா? சரி சரி.
அதனால நல்லா இருக்கும்.
அப்பா பண்ணா அம்மா பண்ணா?
அப்பா பொண்ணுதான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
அப்பா பண்ணா.
என்னோட கண்ணு, மூக்கு, வாய், பேச்சு, டேலண்ட் எல்லாமே எங்க அப்பா மாதிரி தான்.
ஏ ஆ
அதனால எங்க அப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்பா மாதிரி தான், அப்பா பொண்ணுதான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
கிடையாது.
நீங்க யாரு பொண்ணு பையன்? அப்பா பொண்ணா அம்மா பொண்ணா?
நான் அம்மா அம்மா பையன்.
அம்மா பையனா?
ஆ
உங்க அம்மா எப்படி மீனெல்லாம் சூப்பரா சமைப்பாங்கல்ல?
சூப்பராக சமைச்சு தரும்.
எனக்கும் தெரியும்.
ஆ
எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த மத்தி மீனெல்லாம் வந்து அவ்வளவா குழம்பு வைக்கவும் தெரியாது, நான் சாப்பிடவும் மாட்டேன்.
ஆ
அப்ப எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஆஹ் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது இந்த மீன் இதெல்லாம் வந்துட்டு.
ஆ
அதுவும் மத்தியில நிறைய முள்ளா இருக்குமா, நான் சாப்பிடவே மாட்டேன், எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ம் ம்
அப்ப பாட்டியம்மா தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதாவது ஹஸ்பண்டோட அம்மா, அவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க எப்படி குழம்பு வைக்கிறது, எப்படி இது வந்து சாப்பிடணும், நல்லா மிளகா பட்டி மிளகா பொடி மட்டும் போட்டுமேவும் நம்ம வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த காரக்குழம்பு மாதிரி எல்லாம் வச்சு சூப்பரா சொல்லி கொடுத்தாங்க.
ம் ம் ம்
அது மட்டும் இல்ல, இந்த மத்தி பீரை வைப்பாங்கல்ல ஜெயா, தேங்காய் போட்டு, அதையுமே பாட்டி தான் சொல்லி கொடுத்தாங்க எனக்கு.
ആ തേങ്ങ ഇട്ട് തേങ്ങ ഇട്ട് മത്തി നല്ല സൂപ്പറാக വെച്ച് തരും, നല്ല ടേസ്റ്റ്.
ஆமா.
ചക്കയൊക്കെ നല്ലപോലെ വേവിച്ച് കഴിച്ചാൽ ഉടമ്പുക്ക് നല്ലത്.
ம்.
அதுக்குள்ளே எந்த கெமிக்கலும் வராது, மருந்து வராது, நல்லா கரெக்டாக இருக்குது ஃபுட்டு.
ம். ம். அதாவது பெலாக்கா எல்லாம் வந்துட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, பெலாக்கா வந்து எந்த கெடுதலும் விட வைக்காது, உடம்புக்கு ரொம்ப நல்லது, மருந்து இதெல்லாம் எதுவுமே சேர்க்காம கிடைக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்றாரு. நம்ம வந்து உப்பு போட்டிருக்கோம், மண் சட்டியில உப்பு போட்டுட்டோம்.
ആ ആ
இது வந்து வினீகர், விநாயகரின்னு சொல்லுவாங்க கேரளாவுல, வினீகர். இது வந்து ஒரு கொஞ்சம் போல நம்ம இந்த மீன்ல ஊத்தி கழுவுனோம் அப்படின்னா அந்த மீன் கவிச்சி எல்லாம் இருக்காது.
ആ
மீன் வந்து நல்லா கிளியரா கண்ணாடி மாதிரி வந்துடும். இங்களை பக்கத்துல காமிங்கவேன், கல்லுப்பு போட்டிருக்கோமா, அதனால வந்து நல்லா அப்படி பார்த்தாலே தெரியும்ல. ஆஹ் மீன் வந்து அப்படியே நல்லா வெள்ளி மினி மாதிரி ஆயிரும். மணி மாதிரி, மினி இல்ல மணி மாதிரி ஆயிரும், மணி மணியா வந்துரும்.
மணி மணியாக வந்துடும்.
பாத்தீங்களா, அப்படியே சூப்பரா வந்துரும். தண்ணி ஊத்திக்கலாமா?
ஆ
நீங்க எனக்கு கொஞ்சம் தண்ணி பிடிச்சு கொடுத்துருங்க.
ஆ ஆ போடு
அது போடட்டா? போடுங்க, செய்யுங்க, வாங்க, போங்க, அப்படி பேசணும்.
விடுங்க.
ம் சரிங்க.
சரிங்க.
இப்ப கழுவிட்டோமா? இங்க பாத்தீங்களா அந்த மீன்ல வந்துட்டு எப்படி இருந்துக்கும் பாத்தீங்களா?
ஆ
அது அந்த வினிகர் ஊத்த போய் தான் அந்த அழுக்கு எல்லாமே போயிடுச்சு.
அதில் இப்போ இது சுத்தமாக இருக்குது,
ஆஹ் இது சுத்தமா இருக்கு. இனி ரெண்டு மூணு தடவை நம்ம, ஆமா இனி ரெண்டு மூணு தடவை கழுவணும் அப்படின்னா இனி நல்லா இருக்கும்.
எனக்கு நல்ல கலராக இருக்குது, நல்லா இருக்கும்.
பூண்டு, ஆஹ் இஞ்சி, பெப்பர், மிளகு சேர்த்து இடிச்சிட்டோமா? அம்மியில வச்சு வந்து அரைச்சிருக்கலாம் ஜெயா. ஆனா இடிச்சு போடுறது கொஞ்சம் டேஸ்ட்னு சொன்னீங்களா, அதனாலதான் இவர் தாங்க சொன்னாங்க இடிச்சு போடு போதும் அரைக்க வேண்டாம் அப்படின்னு. இதுல நம்ம கொஞ்சம் மிளகா கடுகு சேர்த்து இடிக்க போறோம். இது இடிச்சிருக்கோம்ல, அப்ப வந்து அந்த மீனுக்கு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் டேஸ்டாவும் இருக்கும், மீன் உதிர்ந்து போகாம இருக்கும் அப்படின்னு என்னோட மாமியார் சொல்லி கொடுத்த ஐடியா. இது கூடவே கொஞ்சம் போல மஞ்சத்தூள், ம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்ப நம்ம இடிச்சது எல்லாமே நம்ம மீன்ல சேர்த்துக்கலாமா? இது கூட வந்துட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாமா? நம்ம கொஞ்சம் போல மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதுல வந்து நம்ம வேற எதுவுமே சேர்க்கறது இல்ல, வெறும் மிளகாத்தூள், ஆஹ் பூண்டு, பெப்பர், கடுகு, அப்புறம் என்ன சேர்த்தோம், மஞ்சத்தூள், ஆஹ் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
போட்டுருச்சு.
நம்ம மீன் வறுக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தாங்க எடுத்திருக்கோம். தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிடுவோம். இங்கே குளிர்காலம் இல்லையா, அதனால வந்துட்டு அப்படியே எண்ணெயெல்லாம் பாருங்கவே அப்படியே நல்லா கல் மாதிரி ஆயிடுச்சு. ம் கருவேப்பிலை வந்துட்டு ரெண்டு மூணு கொத்து எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடாகும் போதே அதுல ரெண்டு மூணு கருவேப்பிலை போடுங்க. நம்ம நம்ம எடுத்து வச்சிருக்கிற மீனை வந்துட்டு இதுல போட்டுக்கலாமா? எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. ஜெயா, நம்ம இந்த பூண்டு, இஞ்சி இதெல்லாமே அரைச்சு சேர்த்துருக்கோம்ல இடிச்சு, அதுக்கும் இந்த தேங்காய் எண்ணெய் வாசத்துக்கும் அந்த கருவேப்பிலைக்கும் மூக்கு தொலைக்குதுல்ல வாசம்.
ம் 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 அப்போ இது ரெடி பண்ணி കഴിയുമ്പോൾ சாப்பிடும்போது எப்படி டேஸ்ட் இருக்கும்?
நீங்க சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
അതെ അതെ.
இது இப்படி நல்லா ஃப்ரை ஆகி வந்துடும். ம் ஜெயா, நம்மகிட்ட ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க, செல்வி அவங்க பேரு.
ம் ആ
அவங்க வந்துட்டு கேரளா சுத்தி பார்க்க வர்றேன், நம்ம வீட்டுக்கு வரட்டா, நம்மளை பார்க்க வரட்டா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ആ
எனக்கு சம்மதம் அவங்க வர்றதுல.
அதுக்கா.
நீங்க என்ன சொல்றீங்க?
ஹாய் செல்வி, எனக்கு சம்மந்தம். கேரளாவில் வரும்போது இங்கே வாங்க, வந்து நம்ம இங்கே சாப்பிட்டு நம்ம இங்கே பார்சல் இருக்குது, அங்கே எல்லாம் பார்த்து பேசி சாப்பிட்டு போகலாம்.
செல்வி, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நீங்க வாங்க, வரும்போது சொல்லிட்டு வாங்க, ஆஹ் நம்ம வீட்டுக்கு வாங்க, நாங்க சமையல் பண்ணி போடுறோம் அப்படிங்கிறாரு. கண்டிப்பா சமைச்சு போடுவோம். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம பக்கத்துல இருக்கிற இடங்கள்லாம் சுத்தி பார்த்துட்டு போங்க, சரிங்களா? சொல்லிட்டு வாங்க. மீன் வந்து நல்லா ஃப்ரை ஆயிட்டு இருக்குங்க, பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இனி நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பி ஆகணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் விடலாம். இல்லாட்டி இந்த டயத்துல நம்ம எடுத்துடலாங்க. ஆனா எங்க வீட்டுக்காரவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும், கிறிஸ்பியா வேணும் அப்படின்ட்டாரு. ம் அப்படித்தானே சாயா?
ம்
அதனால இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு.
ആ
சாயா, மீன் ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாமா?
ആ എടുக்கலாம் എടുக்கலாம்.
ஆ மீன் வந்து சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம பூனைக்குட்டிக்கு வெளியில வச்சு மீன் கொடுத்தோம்ல சாயா, ஆனா மறுபடியும் பாருங்க அந்த வாசத்துக்கு இங்க வந்து கேக்குது, குடுங்க குடுங்க அப்படின்ட்டு.
ம் വാ.
குச்சிக்கரோடு வறுத்த மாதிரி ஆயிடுச்சுல,
അതെ അതെ അതെ. മീൻ ഇതിൻ്റെ മണം അടിച്ചിട്ട് പൂച്ച എല്ലാം പുറത്തുനിന്ന് ഓടി വന്നു.
ஓடி வருது. எப்படி இருக்கு?
സൂപ്പറാണ് ഇருக்கு. ഇതിൻ്റെ മണം അടിച്ച് വാസന അടിച്ചിട്ട് എനിക്കും ഇതാ இருக்கு.
அப்படியா? உங்களுக்கும் இதா இருக்கா?
ആ
சரி, இதை வச்சுட்டு அடுத்த ட்ரிப் ஒன்று போட்டுக்கலாமா?
ആ പോடலாம்.
ம்.
இந்த நம்ம சாப்பாட்டுக்கு மட்டும் இப்ப வறுத்துட்டு மிச்சத்தை மூடி வச்சிடலாமா? குழந்தைங்க வரும்போது வறுத்து கொடுத்துக்கலாம் சூடா.
ஆ சரி, அப்படி செய்யலாம்.
ம் ஆ சரி. சாயா நான் டேஸ்ட் பார்க்குறேன்.
ஆ ஆ சூப்பர், சூப்பராக இருக்கா?
சூப்பரா இருக்கு. ம்
எப்படி டேஸ்ட்டு?
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு. என் வாயில தண்ணி வந்துட்டே இருக்கு. நீ சாப்பிட்றத பார்த்து எனக்கு இதாக இருக்கு. ஆ சரி சரி, வாங்கி
இந்தாங்க. நானே சாப்பிட்டு தீர்த்துருவேன். சோறு சாப்பிடலாமா?
சோறு சாப்பிடலாம்.
வாங்க. சாதம், குழம்பு கூட நம்மளுடைய கொழுவா இல்லை கொழுவா மீன் வறுத்தது சாப்பிட்டு பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு?
கொழுவா
சூப்பராக இருக்குங்க. இந்த மழைக்கும் அதுக்கும் எதமாக இருக்குது சாப்பிட, வாய்க்கும் நல்லா இருக்குது. ரெண்டு பேருமே ஜாலியாக ரோட்டில் நடந்து போகிறோம். எங்கே போகிறோம்? தோட்டத்துக்கு போகிறோம்.
தோட்டத்துக்கு வாங்க.
போய் இன்னைக்கு ஒரு பெலாக்கா ப பறிக்கணும். அந்த பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு ரெண்டு பெலாக்கா வேணும்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வெட்டி கொடுக்கணும். தோட்டத்தை ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வரணும். போகலாமா? நம்ம தோட்டத்தில் பெலாக்கா நிறையவே இருக்குங்க. நம்மளா இதெல்லாம் சாப்பிடவே முடியாது. சரி அப்படின்னு சொல்லி தாங்க பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அந்த அக்கா வந்தாங்க. அந்த அக்காவுக்கும் எங்களுக்கும் சேர்த்து ஒரு பெலாக்கா தான் பறித்தோம். நாளைக்கு அந்த அக்காவும் நானுமே சேர்ந்து க்ளீன் பண்ணிக்கிறலாம், இன்றைக்கினா கொஞ்சம் லேட் ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோங்க. இன்னொரு காய் பிடுங்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க, ஆனால் கிடைக்கலங்க. அந்த அக்கா பெலாக்கா எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. நாங்கள் அப்படியே தோட்டத்துக்கு வந்துட்டோங்க. வந்து தோட்டத்துக்குள்ளே எல்லாம் ஒரு ரவுண்டு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கிளம்பி வந்துட்டோங்க. அதுக்குள்ளேயே எங்கள் பாப்பா ஓடி வந்துட்டா தோட்டத்துக்கு. நல்லா இருட்டாக இருக்குது. என்ன சாயா?
നല്ല ഇരുട്ടായി, വൈകുന്നേരമായി.
இருட்டாயிடுச்சுங்க. அதே இந்த மோகம் வேற, மோடம் வேற போட்டிருக்கா மழைக்கான இது, அதனால சீக்கிரமாகவே இங்கே வந்து இருட்டாயிருது. அதனால சுற்றி பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். மாட்டுக்கு புல்லள்ளி போடணும். ம் போகலாமா?
ആ ശരി, പോവാം.
பாப்பா வந்து அப்படியே ஒரு கொஞ்சம் கோவப்படுறா. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட்டி பையன் வந்துட்டு இனி வரலங்க. அவன் ஃபோன் பண்ணான், நான் வர்றேன் சீக்கிரம் வந்து என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு. இவன் வீட்டிலேருந்து கூப்பிட்ருக்கா, எங்களுக்கு சரியாக கேட்கல, அதான் கோவப்படுறா.
പോരാന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ തീർന്നില്ലേ പ്രശ്നം. ഞാൻ അവനോട് പറഞ്ഞു,
சரி விடுங்க, போய் கூட்டிட்டு வரலாம். குட்டி பொண்ணே, குட்டி, ஆ
ആറ് മണി കഴിഞ്ഞു, രാത്രി ആയാലും അങ്ങനെ ഇല്ലേ?
അതൊന്നും കുഴപ്പമില്ല. അവൻ ചെറുക്കാ,
தம்பி மேல பயங்கரமான அக்கறை. ஆறு மணி ஆக போகுது, அதெல்லாம் வரமாட்டேன் அப்படின்னு.
അച്ഛാ അവൻ അച്ഛ എന്നാന്നറിയാം ഇപ്പൊ അച്ഛാ മടുക്കും അച്ഛേ.
അവന് ഞാൻ ചായയും ബോളി മേടിച്ചു കൊടുത്തു. നോക്കി, ഇരുപത് രൂപയും കൊടുത്തിട്ടാണ് പോകുന്നത്.
என்ன வாக்குவாதம் நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் காசு கொடுத்துட்டு தான் வந்தேன், நான் போண்டா வாங்கி கொடுத்தேன் அப்படிங்கிறாரு. இவ இல்ல இல்ல தம்பி பசியோட இருப்பான், சீக்கிரம் போய் கூட்டிட்டு வாங்க அப்படிங்கிறா. சரி நீ போய் கூட்டிட்டு வா, வண்டி எடுத்துட்டு போய், ஒரு சைக்கிள் எடுத்துட்டு போய் கூட்டிட்டு வா.
இந்த பூமி வந்து எப்பயுமே ஒரு அற்புதமான விஷயம். நானும் பல தடவை வியந்து பார்த்துருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகாயம், பூமி, தண்ணீர், காற்று, அதில் பசுமையான இயற்கையான இடங்கள் நிறையாவே இருக்குது. மரங்கள், செடி, கொடி, நம்மளுக்கு பசிச்சா சாப்பிடக்கூடிய உணவுகள், இந்த மாதிரி பல விஷயங்களை ஒரு பொக்கிஷமான விஷயமா எனக்கு தோணுதுங்க. உங்களுக்கு எப்படி? மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.